மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் பேராவூரணி சிங்காரம் அவர்களை, மாமன்ற உறுப்பினர்கள் பானுப்பிரியா அவர்களை, சுமதி அவர்களை, தனலட்சுமி அவர்களை, திரு திலகர் அவர்களை, அம்சவர்த்தினி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் மாமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் தீர்த்தி, சுரேஷ், சுமதி முத்தநேசன் அவர்களை, சுகன்யா செல்வம் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் செந்தமிழ் செல்வன் அவர்களை, வழக்கறிஞர் சாரதி அவர்களை, வழக்கறிஞர் முத்தநேசன் அவர்களை, இந்த பகுதியின் துறைமுக பகுதி தலைவர்கள் திரு கருப்பையா, கண்ணன், செல்லப்பா அவர்களை, திரு பீர் முகமது அவர்களை, தளபதி பாஸ்கர் அவர்களை, வீரபாண்டியன் அவர்களை, திரு திருப்பூர் மாவட்ட தலைவர் கோபிநாத் பழனியப்பன் அவர்களை, வேறு யாரையாவது பெயரை மாணிக்க வாசகம் அவர்களை, அன்பு சகோதரர் வழக்கறிஞர் சி பி குமார் அவர்களை, நம்முடைய மாணவர் காங்கிரசின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரி ஹைதராபாத்தில் வந்திருக்கின்ற அனுலேகா அவர்களை, திரு அஸ்வத்தாமன் அவர்களை, நரேஷ் அவர்களை, எல்லோர் பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு நேரம் இல்லை. ஒரு பக்கம் மழை மிரட்டி கொண்டிருக்கிறது, சட்டப்பேரவை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்த திரு பாக்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக, சிறுபான்மை மக்களுக்காக தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளாக குரல் கொடுத்து வந்தவர். இஸ்லாமியர் சமூகத்தின் முதுபெரும் தலைவர் இன்றைக்கு மறைந்து விட்டார். அந்த உடைய துக்க நிகழ்ச்சியில கலந்து கொண்டு போய் வருவதற்கு காலதாமதம் எடுத்து விட்டது. ஆகவே என்னுடைய அருமை தலை